எனக்கு வந்து cinema பற்றின பொருள்னா அந்த படத்தை பார்க்குறது, அதுக்கு பிறகு அது ஓகே இதுதான் டைரக்டர், டைரக்ட் பண்ணால் மட்டும் போதும், இதில் வந்து அது சவுண்ட் பற்றின இருக்குது, எடிட்டிங் இருக்குது, மற்ற டிசைன்ஸ் அந்த மாதிரி இருக்குது, அவ்வளோ தான் தெரிஞ்சது.
நான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் you YouTube அந்த மாதிரி சோஷியல் மீடியா அப்படி புக் வாசித்து கொஞ்சம் cinema கிராஃப்டிங் பற்றி கொஞ்சம் தெரியும்.
ரியல் லைஃப்பை ரிஃப்ளெக்ட் பண்ணணும், இல்லாட்டி ஒரு புது லைஃப்பை உருவாக்குற உருவாக்கின மாதிரி இருக்கணும்னு மாதிரி தான் இருந்தது. இதுக்கு முதல் நிறைய பண்ணியிருக்கோம், ஆனால் அந்த ஃபார்மேட் தெரியாமல் எங்களுக்கு தோணுனதை எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஜென்ரல் ஆடியன்ஸாக ஒரு படத்தை பார்க்குறது, அதோட ஸ்டோரி இப்படி ஒரு ஹாப்பி எண்டிங்கோ சேட் எண்டிங்கோ இருக்குது, அது அவலத்தை தெரிஞ்சிட்டு வர்றது தான் என் ஃபிலிம் பற்றின என் அறி நாலேஜ்.
நார்மல் ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்திருக்கேன். உண்மையை சொல்லப்போனால் இங்கே வந்ததுக்கப்புறமா தான் ப்ரொடியூசர்னா யார், investor னா யாருங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன்.
நான் cinema பார்க்குறது மட்டும்தான். அதை தவிர்த்து வந்து நான் ஷூட்டிங்னு சொல்லி போனது அவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷனும் இல்லை, அவ்வளோ பெரிய ஒரு விஷயங்களும் இல்லை. நார்மலாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் போயிருக்கேன். அதால் எனக்கு அது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இல்லை.
நான் ஒரு மூணு ஃபியூச்சர் ஃபிலிமில் வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் இந்தளவுக்கு ஒரு என்னென்னு சொல்கிறது, சும்மா நார்மலாக ரெண்டு தான் வேலை செஞ்சுருக்கேன். அந்தளவுக்கு ஏடியா அப்படி ஒர்க் பண்ணதில்லை. லைட்டிங் டீம் அந்த இதுக்குள்ள மாதிரி தான் வேலை செஞ்சுருக்கேன்.
இப்போ நான் யோசிச்சேன்னா, இப்போ ஒருத்தரை பற்றி ஒருத்தருக்கு தெரியாது. இவங்க கொஞ்சம் இந்த பதினஞ்சு நாளைக்குள்ள பெருசாக பழைய ஒரு விஷயத்த ஒ- ஒண்டா இருந்து செய்வாங்கன்ற இது போல எனக்கு தெரியல.
இந்த திரைப்பாசறைக்கு முதல்லையே நான் நிறைய அந்த பட்டறைகள் மாதிரி, இது பாசறையாக இல்லை, ஒரு பட்டறைகள் மாதிரி நிறைய பிள்ளைகளோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த பட்டறைகளில் எனக்கு இருந்த அனுபவம் என்னென்னா, எல்லாரையும் ஒரே மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கல அது. அப்போ இந்த திரைப்பாசறைக்கும் எனக்கு என்னென்னா, யாராவது சும்மா வருவினங்கள் வேறு வேறு கேட்டகரியானாக்கள் வரைக்கலாம், பிரச்சனைகள் வரலாம், சமாளிக்கல சமாளித்து தான் போகணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்தது. ஒரு ரெண்டு மூணு நாள் போனோடனே எனக்கு என்ன விளங்கிச்சேன்டா, நான் இதுக்கு முதல் செஞ்ச பட்டறைகள் மாதிரி இந்த திரைப்பாசறை இல்லைன்றது விளங்கிச்சு. ஒரு உண்மையாகவே ஒரு டீமாக மாறிட்டு நம்மவே. இந்த டீமாக மாறினது வந்து எங்களோட வேலையை சுலபமாக்கிட்டு இல்லை, எங்களுக்கு வேலையை இல்லாமல் செஞ்சுட்டு. இப்போ இந்த இடம் வந்து அவைகளுக்கு ஒரு உரிமை மாதிரி நடந்து கொள்ளையக்குள்ள நாங்களும் ரிலாக்ஸாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அவைல் அவைல் பாட்டுக்கு தங்களோட அடிப்படை வேலைகளை அவைல் செஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ எனக்கு டைம் கிடைக்குது, ரிலீஃபாக இருக்குன்றக்குள்ளே இந்த ஒரு நல்ல டீம் அமைஞ்சிட்டுன்றக்குள்ள என்ன பிளான் பண்ணமோ அதை விட இதை பெருசாக கொண்டு போய் சேர்க்கணும். இவை தொடர்ந்து இருக்க போயணுன்ற நம்பிக்கை ஒன்று வந்துட்டு, அப்போ இன்னும் அவையில புஷ் பண்ணி எங்கே கொண்டு போகலாம் என்ற ஒரு யோசனை வருது.
ஆரோக்கியமான படைப்புகளை மட்டும் நாங்கள் ஈழத்து சினிமாவிலிருந்து கொண்டு வரதை விட ஆரோக்கியமான cinema பண்பாட்டை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. திரைப்பாசறை என்றது ஒரு கூட்டு மனப்பான்மையுடன் செயற்படக்கூடிய ஒரு cinema பண்பாட்டை கட்டியமைக்கவும், எங்களுக்கான எங்களுடைய பண்பாட்டுக்குரிய படைப்புகளை உருவாக்குறதுக்கான அந்த சித்தாந்தத்தை புரிஞ்சு கொள்ளவும், இதனூடாக ஒரு cinema சார்ந்து இயங்குகின்ற ஒரு வலையமைப்பை உருவாக்குறதும், எதிர்காலத்தில் cinema சார்ந்து எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை குறைக்கிறதுமா இருக்குது.
நான் நினைக்கிறேன் அது இந்த திரைப்பாசறையில் நாங்கள் அதை அடைஞ்சிருக்கிறோம். அதுக்கான அடிப்படைகள் சிறப்பாக நடைபெற்றிருக்குன்னு நான் நம்புகிறேன்.